வெலிகம ஹோட்டல் மீதான துப்பாக்கிச்சூடு, தேசபந்து தென்னக்கோன் உட்பட 8 பேரை கைது செய்ய உத்தரவு என்பது அந்த செய்தி. இலங்கையின் 36வது போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பு உள்ளிட்ட எண்மரை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் சிஐடிக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மாத்தறை வெலிகமவில் உள்ள W15 ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக இவர்களை கைது செய்வதற்கான உத்தரவை மாத்தறை நீதவான் இவ்வாறு பிறப்பித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை காணலாம். கொலைக்கு சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் பொறுப்புகள் அகற்றப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி அன்ஸ்லீன் பெர்னாண்டோ உள்ளிட்ட 8 சந்தேக நபர்களை வழக்குக்காக கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சம்பவத்தின் போது உயர்ந்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் சார்ஜன் தொடர்பிலான மரண விசாரணை நடைபெற்ற நிலையிலேயே அதன் தீர்ப்பை அறிவித்து நீதவான் இந்த கைது உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் என்பதும் அந்த செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம்.